இந்த அரசாங்கத்துக்கு பின்னால் வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பம் தான் அவருக்கு தெரியும் ஆனால் நாங்கள் கரண் அடித்தவோட்ட தாங்க மாட்டார் இளங்குமரன் நாங்கள் கரண் கம்பம் இல்லை நாங்கள் மின்சாரம் பட்டு தானே இளங்குமரன் கதை முடிஞ்சது இப்போ நாங்கள் கேட்குறோம் உன்னால் ஏனுமா இந்த மண்ணில் இவ்வளோ ஆயிரம் பேர் சேர்த்தாரு இவ்வளோ பேர் இந்த மண்ணில் ஆகுதியாகி இருக்கிறாங்க இப்போ இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகு இன்றைக்கும் எங்கிடையில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால் வால் பிடிச்சோண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்கிறேன்டா இன்றைக்கு ஒரு சாதாரண ஆணரவில் வந்த உப்பு அதுக்கே ரஜ லுணு பேர் அதுக்கு நான் உடனே கந்த நத்தியோட கேட்குறேன் உடனே உடனே ஃபோன் பண்ணி கேட்குறேன் சொன்னார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன் நான் பேரை மாற்றுறேன் பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுணு வந்த பேர்லேயே பேக் அடிபடுது நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் அதுக்கு பிறகு இப்போ திருப்பி நேற்று நான் அறிஞ்சன் ஆனார உப்பு பண்ணு மாற்றிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க எங்கட ஹிஸ்டாரிக்கல் எங்கட வரலாற்று ரீதியான ஆனர உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு நோவு நாங்கள் இந்த சபைகளை வச்சிருக்க வேணும் எங்கட கையில ஏன் சபை இருக்க வேணும் நாங்கள் உண்டை புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது நான் நான் சொல்கிறேன் இப்போ எனக்கு எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய ப்ரெஷர்ன்றது எல்லோரும் நீங்கள் பார்த்தபடியா தான் நீங்கள் கதைக்கிறீங்க நான் அதையும் தாங்கி கொண்டு தான் இருக்கிறேன் நான் நானும் அதை எதோ எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்ளுவோம் எனக்கு தாரா பேராயர் தாரா ஆதரவு எனக்கு தர மக்கள் ஆதரவு உங்களோட ஆதரவில் நான் மேக்ஸிமம் இறுதி வரையும் போராடுவோம் போராடி என்ற அளவில் இருக்கிறோம் அந்த கிட்டத்தட்ட மட்டக்கிளப்பில் பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம் திருவண்ணாமலையில் ஒம்பது பேருக்கு விளக்க கடிதம் கிளிநொச்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம் யாழ்ப்பாணத்தில் என்னோடய ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்க இல்லை இதெல்லாம் நடக்குது இந்த குத்துவெட்டுகள் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து தான் இருக்குது ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோடு நிற்க வேணும் கட்சி வெல்ல வேணும் எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பரவ வேணும் என்றதில் கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிகக்கூடிய அளவில் வேலை செய்கிறோம் பதனா கூட குழப்பம் இருக்குது இது ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுமந்திரம்தானே செயலாளர் அவர் தானே இப்போ கட்சியை நடத்துவார் ரெண்டும் பதனாக கேட்டுருக்கு விபதியாக்கலை என்ன பதனா சரியா நான் சொல்கிறேன் இது என்ன கேட்க இல்லை பதனா நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேராக பதனா வச்சோன்னு சொல்கிறேன் வதனா சொல்லி இருக்குது இப்போ நீங்கள் இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில் ஸ்ரீதரன் எங்கிட்ட நாங்கள் வென்றாலும் அதன வீடு வண்டா பிறகு சுதந்திரம் தானே பிறகு நடத்துவார் ஏன் சுதந்திரத்துக்கு நாங்கள் வாக்குப்படுவணும் இதை பதனா கேட்டதாக இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு ஆட்சி சொன்னது இப்போ நான் சொன்னால் இல்லை நான் பதனாக கூப்பிட்டு கிடைக்கிறது அது இது இதுங்களுக்குரியாது நான் ஏன் என்றால் இப்போ சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சியிட்ட சபை கண்டு வைப்போம் அது என்பிபியாக இருக்கலாம் எஸ்எல்எபியாக இருக்கலாம் ஜிஎன்பியாக இருக்கலாம் ஆர் ஒரு சிங்கள கட்சியிட்டே போயிட்டு இப்போ ஒரு மாயை தானே சிஸ்டம் சேஞ்ச் மாற்றங்களை நோக்கி நாங்கள் போகிறோம் சம உரிமை கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும் நேற்று யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித கேரது நாங்கள் தமிழில் பேசியிருக்கிறோம் முந்தி ம அவரும் தானே தமிழில் மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம் என்று பேசினர் தானே ஒரு காலத்தில் இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழில் எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்றா ஒன்றுக்கு இருப்போம் என்ற பேச்சு பேச்சுக்களும் வலிக்கிறத ஒரு விஷயத்தை தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாது இந்த இதே விஜித கேரது போய் எங்கே சொல்லியிருக்கிறார் கடைசியாக நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்க அவர் சொல்கிறார் யாழ்ப்பாணத்தில் மக்கள் எங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும் தமிழ் மக்கள் எங்களோட நிற்கணும் நீங்கள் இன்னத்துக்கு தீர்மானம் கொண்டாதிங்க அங்கே ஒரு தரம் சாதம் இல்லை யுத்தமே நடக்க இல்லை அந்த யுத்தத்தில் செத்தது பயங்கரவாதிகள் அவர் பயங்கரவாதிகள் சொல்கிறார் புலிகளை அங்கே செத்தது பயங்கரவாதிகள் அங்கே எதுவும் இல்லை மக்களாரும் சாக இல்லை அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களிக்கு மூன்று பேரை தெரிவு செய்திருக்கணும் ஆகவே ஜெனிபாவில் நீங்கள் கொண்டாடுற தீர்மானம் குள்ளேயானது ஆறு சொல்கிறது வெளிநாட்டு அமைச்சர் தமிழில் பேசி பழகிற தோழர் விஜய் விஜிதர் கேரது அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் அவருடைய திசகாட்டியை பிடிச்சி கொண்டு போகிறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் இப்போ நான் கேட்குறேன் குறுந்தூர் மலையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது இங்கே நீங்கள் எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது அதான் மீறி குறுந்தூர் மலையில் பிக்கு பிக்கு விகார கட்டி முடிஞ்சு ஏன் அந்த விகாரியை நிப்பாட்ட முடியல இந்த இந்த அரசாங்கத்தலையை நிப்பாட்ட முடியல ரெண்டைக்கு ஒரு பிக்கு சொல்கிறார் அனுபவம்ன்ற ஆடையை நான் கலட்டுவனேன் ரெண்டு தண்டை உடுப்பை கலட்டி காட்டுறேன் வீடியோ போய் கொண்டுருக்கு யூடியூப்பில் பார்த்தா பார்த்துருப்பீங்க சில பேர் மட்டை கலப்பில் இருக்கிற பிக்க சொல்லி கொண்டிருக்கிறேன் தைட்டியில் ஒரு விகார கட்டி இருக்கு மக்களை உயர் பாதுகாப்பு வலையம் என்று சொல்லி அதுக்கு நீங்கள் போக்குறான்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி ராணுவத்தலை வந்து கூறக்குறார் சவீந்திர சில்வா இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்தில் மண்டபம் கட்டிக்காச்சு ஆராதனை மண்டபம் கட்டிக்காது ஆற்ற காணி என்ன காணி அப்போ ஆறு அரசாங்கம் அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் தான் தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது அவர்கிட்ட இடங்களில் வலுக்கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது அவர்களை ரெண்டாங்குடி மக்களாக அங்கே இருந்து அகற்றுறது திரியாயில் இப்படி தான் முருகன் கோயிலோடு இருந்த இடத்த போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்த மட்டும்து கேட்குறாங்க இவ்வளோ தமிழத்தை உறுதியிருக்கிற ஹான் அப்போ நாங்கள் எங்கே போகிறது எங்கட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண் நாங்கள் சிங்கள விரிஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தரையில் தொண்டேச்சரம் சிலாபத்தில் முன்னேச்சரம் கிருமலையில் நவுலேச்சரம் திருக்கேதீஸ்வரம் மன்னாரில் திருக்கோணேஸ்வரம் திருவண்ணாமலையில் இலங்கையின் ஐந்து பாகங்கள்லையும் இலங்கை முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈச்சனங்கள் வச்சு தமிழர்களாக வாழ்ந்த இடம் விஜயனம் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசாக நீங்கள் இன்றைக்கதை புத் பௌத்தம்ன்றீங்க என்றீங்க பிறகு நாங்கள் சிங்களவர் என்றீங்கள் நாங்கள் எங்கே ரெண்டாம் நாங்கள் இங்கே பிறந்து வளந்த இனம் தோன்றி வளந்த இனம் இன்றைக்கும் புலனர் வேலை நாகர்களுடைய அடையாளம் தான் வரது கிண்டினா எந்த சிங்கள அடையாளமும் வேற இல்லை அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கு தமிழ் மக்கள் ஆருக்கானது இந்த தாயக விடுதலை போரில் எத்தனையோ ஆயிரம் மீசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழில் தாயம் என்று சொன்னது தனக்காக இல்லை ஞானம் தனக்காக இல்லை அவன் புலிகளின் தாகம் தமிழில் தாயம் என்று சொல்லி சொன்னது தந்தை தலையை காப்பாற்ற இல்லை இங்க பாலப்பூர் ஒவ்வொரு தமிழர்களுடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணுமன் எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேசப்படுதலைக்கா எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில் போகிற களங்களில் தங்களை ஆகுதியாக்கியிருக்காங்க இன்றைக்கு எத்தனை போராளிகள் விழுப்புணடைந்தவர்களை பார்க்குறோம் இன்றைக்கு எத்தனை பெண்தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்குறோம் எத்தனை சகோதரிகள் இன்றைக்குன்னு தாலியை கலட்டாமல் பொ பொட்டு அளிக்காமல் மனுஷன் வருவான்னு பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்குறோம் இதுக்கு விஜித பதில் சொல்லுவார் வெளிநாட்டு அமைச்சர் அப்போ நாங்கள் கேட்குறது என்ன இங்கே நடந்தது இனப்படுகொலை அதை விசாரிக்கலான்னு நீங்கள் சொல்கிறீர்கள் அட நீங்கள் புல விட ஏன்டா ஏன் அபாயப்படுறீங்கள் சர்வதேச விசாரணைக்கு கோம்படுங்கள் இங்கே ஒருத்தரும் கொல்லப்படையில் இங்கே ஒருவர் மீது நீங்கள் புஸ்வரஸ் கொண்டு இல்லை இங்கே நீங்கள் ஒருவர் மீதும் கொத்தனை குண்டு இல்லை நீங்கள் இங்கே நாலு லட்சம் மக்கள் இருக்க எழுபதாயிரம் பேர் தான் இருக்கணும் என்று உணவு அனுப்பாமல் கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளையால் மீது பராஜ் குண்டு வீசினீங்க கிண்ணத்தோட நின்ற பிள்ளையில நீங்கள் கண்ணால் பார்த்து நீங்கள் டிஆரோ ஹஞ்சி ஆச்சு கொடுக்கல அதுக்குள்ள பராஜ் கொண்டு கொண்டு எத்தனை புள்ளை சேர்த்தது அப்போ இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு ஓம்படுங்களே இப்போ நீயே எங்களை சுடுற நீயே எங்களை வட்டி கொல்ற நீயே புற மேசையில் நான் தான் நீதிபதி விசாரிக்க போடுறேன்ற நியாயமா அடித்தவன் நீதிபதி ஆகலாமா கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா அதுக்கு விரதம் தானே வரணும் நீ கொலை செய்த நீ நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாக சாக சாகடிக்கப்பட்டவர்கள் அப்போ ஆறோ வருதம் தானே நீதி வழங்கணும் நடுநிலையாளர் நீதி வழங்கணும் நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம் இப்போ நீ விஜித கேரதா இருந்தானே அனுபவகுமாரா இருந்தானே தோழர்களே நான் கூட கேட்கறது நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோம்படுங்க உங்கள்கிட்ட உண்மை இருந்தால் சொல்லுங்க இன்றைக்கு பட்டலந்தையில் நடந்த படுகொலையே நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர் ஏவிபி எல்லாம் கொல்லப்பட்டார்கள் சொல்லி நீங்கள் பட்டலந்த விசாரணைக்காக பட்டளந்தையில் விசாரணை நடத்தணும்னு அறிக்கையை கொண்டு வந்து பால்மேலில் போடுறீங்க ஆனால் எல்எல்ஆர்சியின் அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த அப்பறம் இன்றைக்கு அது கிடப்பில் போடப்பட்டது அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணை கண்டு சமர்ப்பிக்கப்பட்ட அராகும் அது கிடப்பில் விடாது இப்போ தமிழர் மீது நீங்கள் கொலை பிரிந்தால் எல்எல்ஆர்சிண்ட அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்கள் தூங்கி கடாசு பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க டட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி அறிவீங்க இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்தாலும் இந்தியாவுக்கு பயத்தில் பேசாமல் இருக்கிறீங்க அப்போ நீங்கள் இன்னமும் செய்வீங்க நாங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் வேற வேற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் வாக்களிக்கணும் உங்களுக்கு பின்னால் நாங்கள் ஐயாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் பத்தாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு ரோட்டு போடுவோம் நாங்கள் உங்களுக்கு கரண்ட் தருவோம் இந்த நாட்டின் பிரச்சனை தானே நான் இந்த நாட்டின் பிரச்சனை தானே இந்த அம்மா இந்த நாட்டின் பிரதான இந்த அப்பா நீ தரத்தானே வேணும் எனக்கு என்னோட வரி வாங்குறதானே என் நெல்லில இருந்து நான் எந்த தாத்தா குடிக்கிற சுருட்டுல இருந்து எந்த புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வேண்டாதானே நீ எனக்கு கரண் தரா நீ இல்லையுன்னு சொல்லுவேன் எனக்கு ரோட்டு போடுவா நீ எப்படி சொல்லுவே நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு எண்பது வருஷம் இந்த மண்ணில் நாங்கள் போராடுறோமே நாங்கள் நிராயுத பாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்ற பொழுதுதான் ஏஆர் தேவதன் எங்களை பார்த்து என்ன சொன்னவர் போர்ண்டா போர் சமாதானம் வேண்டா சமாதானம் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அரசாங்கம் அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய சுத்தத்தையும் எங்கள் மீது கட்ட உடுத்தார் நடிச்சு டிபி விஜய் துங்க சொன்னார் நாங்கெல்லாம் மரம் சிங்கள மக்கள் எல்லாம் மரம் நீங்க எங்கெல்லாம் கொடி மாதிரி சுத்தம் நீங்க மரமாக இல்லாத எப்படிப்பட்ட இனவாதம் எப்படி நீங்களும் கை ஓக்குறது என்ன சம உரிமை இதுல நாங்கள் ஒரு தேசிய இனம் முதல்ல ஏற்றுக்கொள்றது இந்த அரசாங்கத்துக்கு பின்னால் வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பம் தான் அவருக்கு தெரியும் ஆனால் நாங்கள் கரண் அடித்தவனே தாங்க மாட்டார் இளங்குமரன் நாங்கள் கரண் கம்பம் இல்லை நாங்கள் மின்சாரம் பட்டு இளங்குமரன் கதை முடிஞ்சது இப்போ நாங்கள் கேட்குறோம் உன்னால ஏழுமா இந்த மண்ணில் இவ்வளோ ஆயிரம் பேர் சேர்த்தது இவ்வளவு பேர் இந்த மண்ணில் ஆகுதியாகி இருக்கிறாங்க இப்போ இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கும் அங்கிடையில் கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால் வால் பிடிச்சோண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்கிறேன் என்றால் இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவில் வந்த உப்பு அதுக்கே ரஜ லுனு பேர் அதுக்கு நான் உடனே கண்டு நத்திக்கிறோம் உடனே உடனே ஃபோன் பண்ணி காய்ச்சினா சொன்னார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன் நான் பேரை மாற்றுறேனே பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ கொண்ட பேர்லேயே பேக் அடிபடுது நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் அதுக்கு பிறகு இப்போ திருப்பி நேற்று நான் அறிஞ்சன் ஆனரவை உப்பு பண்ணி மாற்றிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க எங்கட ஹிஸ்டோரிக்கல் எட வரலாற்று ரீதியான ஆனர உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நோவுது அட எப்படி சமாதானம் உங்களுக்கும் உங்களுக்கு முடியல நாங்கள் எப்படி சேர்ந்து வாழ்றது கொலை செய்தவனும் கொலையால் சாகடிக்கப்பட்டவனும் ஒன்றா வாழையிலுமா பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது அப்படின்னு அதுக்கு என்ன நியாயம் முதலுக்கு வேணுமே அதுதான் நாங்கள் கேட்கறது முதல்ல எங்களை அடிப்படையை இழந்து போக கூடாது உங்களுக்கு தெரியும் நாங்கள் செய்திருக்கிறோம் நாங்கள் ஒன்றும் செய்யாமல் விட நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பட்டியல் படுத்த நாங்கள் ஏழக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோயில்களுக்கு செய்யக்கூடியது சில வீதிகளை பதினஞ்சுக்கும் முதல் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் கர்மடனில் தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் ரெண்டாயிரத்து பதினஞ்சுக்கு பிறகு எங்கள காலத்திலான் தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம் அதிலும் பதினெட்டாம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக செய்தான் கமல் ஏற்றுக்கிட்டது கூட சரி அல்ல ஏனிய நிதியுதவிகளுக்கு கூடாகவும் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் ஆனால் நகரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை நான் இல்லைன்னு சொல்லலை பல முயற்சிகள் எடுத்துனாங்கள அதுக்காக நான் பாலா கூட சில நாட்கள் முரண்பட்டது இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட இப்போ ரெண்டு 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 இருபது நாட்களுக்கு முன்ன கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சி அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் இப்போ அந்த கச்சேரி வெளியிட்ட பட்டியலில் நகரில் மூன்று வீதி இந்த பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அங்கே கடும் முயற்சி தான் அது அதுக்கு தான் கேட்குறேன் யோகன்னையும் ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் ரெண்டாயிரம் வாக்குகள் உள்ள இடத்துல ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆகவும் அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்கிறேன் அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார் ஈசன் நானும் கதைக்கிறேன் அரசியலை வதனா வேலையை செய்யட்டும் இவர் வேலையை கேட்டும் இங்கே அங்கால பிரிச்சு வதனா தண்ட பக்கத்தை செய்வார் இங்கேயாலே அவர் செய்வார் ரெண்டு பேரும் மெம்பராக இருக்கணும் எங்களுக்கு ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் இல்லை ரோட்டு போடுற தேர்தல் இல்லை தெருவிளக்கு போடுற தேர்தல் இல்லை ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல் தமிழ் தேசிய ஆன்மா தமிழ் தேசிய விடுதலை என்பது சரியான முறையில் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும் நீங்கள் ஒரு ரணகலமாக வேலை செய்வோம் செய்து நாங்கள் இது தேர்தல் பிரச்சார கூட்டமாக என்ன சொல்லி இல்லைங்க நீங்கள் ஒருவர் பத்து பேராக இருபது பேராக மாறுங்க எல்லாரோடையும் கதைகள் தமிழ் சித்திரை புத்தாண்டான இன்று இலங்கை தமிழகக் கட்சியின் கிளிநொச்சி அலுவலகமான அறிவகத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் தலைமையில் கைவிசேசம் வழங்கப்பட்டது கட்சியின் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் नहीं बुतान दोबार फिर कर नहीं बुतान दोबार फिर कर दोबार फिर कर दोबार फिर कर दो எல்லோருக்கும் வணக்கம் இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களோடு தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழர்களுடைய பாரம்பரியமான தமிழ் தீசை இனத்தின் மரபு வழி வழியாக வழி வழியாக வந்த சித்திரை புத்தாண்டு என்கின்ற இந்த புது வருட தின கொண்டாட்டங்களில் அவர்களுடைய அந்த எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் இந்த புது வருடத்திலே சித்திரை புது வருடத்திலே தமிழர்களுக்கான தமிழ் தீசை இனத்துக்கான வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் முதலே மகிழ்ச்சி அடைகிறேன் குறிப்பாக ஒவ்வொரு இனமும் தன்னுடைய கலாச்சாரம் பண்பாடு அடையாளம் தன்னுடைய பொருளாதாரம் தன்னுடைய வீரம் தன்னுடைய இருப்பு தன்னுடைய வணக்க முறைகள் கலாச்சார மரபுகள் தொடர்பாக ஒவ்வொரு விதமான பாண்டித்தியங்களையும் பண்புகளையும் கொண்டிருக்கின்றன அந்த வகையில் தமிழ் தேசிய இனமும் தனக்கான இருப்பு தன்னுடைய நிலம் மொழி பண்பாடு கலாச்சார அடையாளங்களோடு வாடுகின்ற இந்த இனத்தினுடைய ஒரு அங்கம் இந்த சித்திரை புத்தாண்டாகும் சித்திரை புத்தாண்டு என்பதே காலங்காலமாக தமிழர்களிடம் அருவி வந்த கைவிஷிடம் வாங்குதல் நீர் வைத்து தோய்தல் ஆலயங்களுக்கு செல்லுதல் அவர்கள் புனிதமான நாட்களாக ஒரு புதிய ஆண்டிலே தங்களை வளர்த்து கொள்ளுகின்ற நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது ஆகவே இந்த நன்னாள் சிறப்பானதாகவும் மனங்களிலே மகிழ்ச்சியை கொடுக்கின்ற நாளாகவும் அவர்களுடைய புதிய எண்ணங்களும் புதிய சிந்தனைகளும் இந்த பிறகு புத்தாண்டிலே இன்னும் சிறப்பாகவும் நல்ல முறையிலும் நடந்து வர எல்லாம் இறைவனை வேண்டி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறுவதிலும் தமிழ் தேசிய இனத்தினுடைய அடுத்த நகர்வுகள் அவர்களுடைய தேசிய இருப்புகள் அவர்களுடைய அரசியல் பயணங்கள் அரசியல் உரிமைகள் தொடர்பிலே ஒரு தெளிவான பண்பு நிறைந்த தங்களுடைய வாழ்க்கைக்கான இருப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய தாங்கள் தங்களை ஆளக்கூடிய அந்த ஆட்சி முறைக்காக தமிழர்களுடைய நல்ல காலமாக இந்த காலம் அமைய வேண்டும் என்றும் இதயபூர்வமாக நான் வாழ்த்துகிறேன் அதற்காக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை பற்றி எங்கள் இனத்தின் பயணத்திலே நிறைபொடலாது கூடுதா தாண்டாது எங்கள் இனத்துக்கான பயணத்தை செம்மையாக கொண்டு செல்ல எல்லோரும் இணைந்து இலக்கு நோக்கி பயணிப்போம் என்பதையும் இந்நாளில் உறுதியெடுத்துக் கொள்வோம்